ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஈனை பற்றின தரமான சூப்பரான மாசான வேற லெவலான promo வில் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம யாரெல்லாம் டாப் ஃபைவ்ல வருவாங்கன்னு நினைக்கிறோமோ அதில் முக்கியமானவங்களாம் வந்துட்டு சில பேர் முகத்திரை செம்மையாக கிழிக்கிறாங்க. என்ன ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு நம்ம Vijay Sethupathi அப்படின்னா, எனக்கு ஓட்டு போடலனாலும் பரவாயில்ல சார், ஆனால் இவங்களுக்கு மட்டும் ஓட்டு போடவே கூடாதுன்னு மக்கள்கிட்ட நீங்கள் யாரை போய் கேட்பீங்க, யாருக்காக கேட்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க், செம டாஸ்க்கு. அப்போ Deepak வந்து ராணுவுக்கு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு நான் தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுப்பேன் சார் மக்கள்கிட்ட அப்படின்றாரு. காரணம், Raanav Deepak கிட்டே ஒரு இடத்துல சொல்லிட்டாரு, நான் வெயிட்டாக வெளியே செட் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. ஸோ அதை கேட்டதுலேருந்து ஒருத்தருக்கு வந்துட்டு விளையாட தோணவே தோணாது. நம்ம என்னதான் பண்ணாலும் மக்களில் ஒரு சில பேர் காசை வாங்கிட்டு பிஆர் வேலை பார்த்து நம்மளுக்கு அகேன்ஸ்டாக கண்டிப்பாக ராணுவுக்கு ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு ஒரு வருத்தம் இருக்கும். அதை இங்கே வந்து காட்டுறாரு. சூப்பராக இருந்துச்சு. அன்சிதா என்ன சொல்கிறாங்கன்னா, சார் முதல்ல யார் இவரை உள்ளே விட்டதுன்னு எனக்கு அப்படி தோணுச்சு, நான் நிறைய டைம் கேட்டிருக்கேன் அப்படின்றாங்க. அம்மா அவசரப்பட்டு வாய விடாதீங்க, இவ்வளோ பேச்சு பேசிட்டு நீங்கள் தான் வெளியே போகிறீங்க, அதை பார்த்து பேசுங்க அப்போ நம்ம இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஜாக்லின் சூப்பராக வந்து விஷால் முகத்தில் கிழிக்கிறாங்க. விஷாலுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு மக்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்பேன் சார். ஏன்னா இவர் ஒருத்தரை முன்னாடி நிற்க வச்சு கடைசி வரைக்கும் பின்னாடியே வந்துடுறாரு, அது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி சூப்பராக சொல்கிறாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் வந்துட்டு Arun அவங்க பின்னாடியே ஓடிட்ட ஒரு ஜால்ரா கேங் குரூப் உருவாக்கி பண்ணிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அன்ஷிதா பின்னாடியே போயிட்டு இருந்தார், அன்ஷிதா வெளியே போனாங்க. இப்போ அன்ஷிதா சாரி Tharshika, இப்போ Tharshika போன உடனே டபால்னு அன்ஷிதா பக்கம் திரும்பிட்டார். இப்போ எனக்கு என்னன்னா, நேற்று அவர் பேசும்போது அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அவ்வளோ இரிட்டேட் ஆகும்போது தர்ஷிகாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். ம் என்ன பண்ணுறது, பெரும்பாலும் பெண்கள் தான் வந்து நிறைய ஏமாந்து போகிறாங்க இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும்ன்றது என்னோட கருத்து. ஏன்னா ஆண்கள் வந்து அசால்ட்டாக வந்து ஒரு சில வேலைகளை பண்ணிட்டு போயிடுறாங்க. ஒரு சில ஆண்கள் சொல்கிறோம், கண்ணியமாக ஆண்கள் எக்கச்சக்கமாக இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்தாங்க. ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணோம்னு நினச்சி கூட பார்க்கல. அதுலேயும் குறிப்பாக விஷால் வந்து எனக்கு ஸ்டார்டிங் ரொம்ப ரொம்ப பிடித்த நபராக இருந்தார். இப்போ நான் அதிகப்படியாக வெறுக்கிற நபராக அந்த vj Vishal தான் இருக்கார். அவ்வளோ அசால்ட்டாக வந்து நேற்று வந்துட்டு, அதாவது லவ் மட்டும் தான் சொல்லலை, மற்றபடி என்னென்ன சொல்லணுமோ அன்சிதா இது நம்ம தர்ஷிகாக்க கூட அவ்வளோ பேசியிருக்க மாட்டார். அவ்வளோ விஷயங்களை பேசி அந்த பொண்ணுக்கு தோன்ற அளவுக்கு ஆரம்பிச்சு ஆர தோண ஆரம்பிச்சிருச்சு. உடனே போய் Arun காதில் போய் கேட்டாங்க, இருக்கா அவர் இருக்கான்னு தெரியல, ஆனால் இது நடந்துச்சுன்னா இந்த உலகத்திலே நான் தான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், அதே மாதிரி தீபாவளி பொங்கல் மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாரோம். ஆ அப்போ உங்களோட கல்யாண நாளை என்ன பண்ணுவீங்க? என்னத்த நான் சொல்ல, இவர் ஆனால் இவர் அருணை சொல்லணும், நல்ல நண்பனா இவரெல்லாம், ம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் வந்துட்டு முத்து வந்துட்டு செம்ம மாசான ஒரு விஷயத்தை வைக்கிறார். முத்து முதல்லேருந்தே ஒரு விஷயத்தை அப்போத்துலேருந்து வச்சுட்டு இருக்கார். என்னன்னா, Soundarya வுக்கு யார் ஓட்டு போடுறது, வெறும் கேமே இல்லாமல் இப்படி மண்டை இப்படி இப்படின்னு ஃப்ளிப் பண்ணுறதும் அடுத்தவங்களை ப்ரொவோக் பண்ணுறதும் தான் தானாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சாறு மோடை வந்து வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்துட முடியுமா? ஏன் எத்தனையோ பேர் இருக்காங்களே அவங்களாம் வந்துட்டாங்களா, ஏன் இவங்க மட்டும் வராங்க, இவங்களுக்கு மட்டும் ஸ்டார்டிங்லேருந்து அதாவது இந்த விஷயங்கள்லாம் பண்ணி வராங்கன்னா அதை வந்துட்டு ஒரு நாலு வாரம் பார்த்து மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா கண்டிப்பாக யாருக்கும் டவுட் வராது. பட் ஸ்டார்டிங் வாரத்துலேருந்தே அவங்க பண்ணுற விஷயங்கள் மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அதுதான் பெரிய தப்பு. அதில் தான் மாட்டிக்கிட்டாங்க. அதனால தான் Muthukumaran உக்கு அவ்வளோ பெரிய டவுட் வந்துச்சு. அழகாக என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் கஷ்டப்பட்டு ஒரு பெரிய உழைப்பை போடும்போது கம்பேர் பண்ணும்போது வேற ஏதோ ஒன்று அசால்ட்டாக பண்ணி இவ்வளோ தூரம் வந்துட்டாங்களோன்னு எனக்கு தோணுது இந்த Soundarya அப்படின்னு மறைமுகமாக சரியான ஒரு எச்சரிக்கையை Vijay Sethupathi முன்னாடி டமான்னு போட்டு அந்த ஒரு ரகசியத்தை உடைக்கிறாரு. மா மாசாக இருக்குது அந்த பொண்ணு மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி ஐயோ மாட்டிட்டோம் போல இருக்கேன்ற மாதிரி இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு இதெல்லாம் கண்டிக்கத்தக்கதுங்க. இது அதாவது Soundarya விஷயங்களும் ராணுவ விஷயங்களும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சரி, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தோணுது? அது மட்டும் இல்லாமல் இங்கே முத்து ஜாக்லின் செம்ம மாசான பேச்சு கொடுத்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.